Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees twenty-nine lakhs onwards.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? உங்களுக்கு ஜென்ரலாக சொல்கிறேன், இருந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிடுச்சு, ஆல்மோஸ்ட் நீங்கள் ரெக்கவர் ஆயிட்டீங்க. கும்பராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்கக்கூடாத ஒருத்தர் நல்லா இருக்கார், அதான் பிரச்சனை. யாரு? மிஸ்டர் சுக்கிரன். இப்போ நான்கு ஒன்பது கூடிய இந்த சுக்கிர பகவான் எங்க இருக்காரு? பத்துக்கு வந்துடுறாரு. இது ஒண்ணுதான் ஆபத்து. ஆனா இது சாதாரண ஆபத்து இல்லை, இது கொஞ்சம் பேராபத்து. ஆறாம் இடத்திலே குரு பகவான் உச்சமான அந்த க்ஷணம், அந்த நொடி உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு? கடன்கள்லேருந்து விடுதலை ஆகிறதுக்கான வழி கண் முன்னாடி தெரிஞ்சிருச்சு. ரெண்டு கூடிய உச்சம் எனும்போது தனம், பேக்கெட்டெல்லாம் பணம், விரலெல்லாம் பணம், ஜோபிலாம் பணம், பெட்டிலாம் பணம், பணம் பணம் பணம். பணத்தை மட்டுமே குரு பகவான் தருவார். இப்போ பன்னிரெண்டாம் இடத்தை குரு பகவான் வந்து இப்போ பார்க்கிறதுனால அது கன்வெர்ட் ஆகி சுப செலவாக மாறப்போகுது. பத்துக்குடியனோடு செவ்வாய் சம்பந்தப்படும் பொழுது அரசு பணி கிடைத்து விடுகிறது. ரெண்டு கூடிய குரு பகவான் உச்சம் பெறும்போது உங்களுக்கு அழகாக ஒரு வேலை கிடைக்க போகுது. இது வரைக்கும் பேசாத ஒரு டாபிக் பேச போகிறேன். ராசியில் ராகு. இதை விட ஒரு மோசமான ஒரு விஷயம்னு இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. பிரச்சனை என்ன அப்படின்னா, நாலு ஒம்பது கூடிய சுக்கிரன் பத்தாம் இடத்திற்கு வந்திருக்கிறார். உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? நவம்பர் மாத பலன்கள் கும்பராசிக்காரர்கள்னாலே எனக்கு ஒரே குதூகலம் தான். கும்பராசிக்காரர்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். காரணம் என்னவென்றால் ரொம்ப எளிமையானவங்க, கலகலப்பானவங்க, எப்பயும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. பெரும்பாலும் கும்பராசிக்காரர்கள் பாருங்க, நல்ல உணவு விரும்பிகள். சார் என்ன வேணால் நடக்கட்டும், என்ன வேணால் நடக்கட்டும், நான் சந்தோஷமாக இருப்பேன், சந்தோஷமாக இருப்பாங்க. கரெக்டாக டைம்லேயே ஃபுட்டு, நைன் ஓ கிளாக்னா நைன் ஓ கிளாக், ஒன் ஓ கிளாக்னா ஒன் ஓ கிளாக், என்ன ஆனாலும் சரி, உலகம் அழி அழிஞ்சு அழிஞ்சிட்டு போகுது சார், நமக்கு one o'clock lunch time வந்துடுச்சா இல்லையா, அந்த மாதிரி அவங்க உறுதியாக இருப்பாங்க அதில். அப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு என்னென்ன பிரச்சனை வரப்போகுது உங்களுக்கு ஜென்ரலாக சொல்கிறேன். இருந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிடுச்சு, ஆல் ஆல்மோஸ்ட் நீங்கள் ரெக்கவர் ஆகிட்டீங்க. சில சின்ன சின்ன பிரச்சனைகள் மட்டும்தான் இருக்கும், அதை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். இப்போது கும்பராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்கக்கூடாத ஒருத்தர் நல்லா இருக்கார், அதான் பிரச்சனை. யார்? மிஸ்டர் சுக்கிரன். உங்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கு நீங்கள் you are the very closely friend. நீங்கள் யாரு கூட? குருவுக்கு ரொம்ப க்ளோஸ். நீங்கள் தேவகுரு பிரகஸ்பதி உங்களுக்கு ரெண்டு கூடையவராக இருக்கார். நான் அடிக்கடி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கெல்லாம் சொல்லுவேன், குருவை பேக்கெட்டில் போட்டு சுற்றுற ஆட்கள் நீங்கள் தான். நான் ரெண்டு கூடையவராக குரு இருக்கார். அப்போது உங்களுக்கு ஆகக்கூடாத ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, சுக்கிர பகவான் நல்லாவே இருக்கக்கூடாது. ஏன்னா நாலு ஒம்பது கூடிய கெட்டவன் அவர் தான். அவர் அசுரகுரு சுக்கிராச்சாரியார், உங்களுக்கு பாதகாதிபதி, கெடுதலை மட்டுமே செய்பவர். கும்பராசிக்காரங்க லைஃப் எடுத்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அவங்க வீட்டில் ஒய்ஃப் கூட எப்போ பார்த்தாலும் கான்ட்ரவர்சி. இவர்கள் ஒரு மோடில் இருப்பாங்க, அவங்க ஒரு மோடில் இருப்பாங்க. அந்த மாதிரி சார் இது உலகத்தில் எல்லா மனுஷனுக்கும் இருக்கிறது தானே இருக்கும். இவங்களுக்கு ஒரு ஒரு நூல் அதிகமாக இருக்கும் அந்த மாதிரி. ஸோ இப்போ நான்கு ஒம்பது கூடிய இந்த சுக்கிர பகவான் எங்கே இருக்கார்? பத்துக்கு வந்துடுறார். இது ஒன்று தான் ஆபத்து. ஆனால் இது சாதாரண ஆபத்து இல்லை, இது கொஞ்சம் பேராபத்து. ஏன்னா மூன்று பத்துக்கு உங்களுக்கு நான்கு ஒம்பது கூடிய சுக்கிர பகவான் பத்தாம் இடத்திற்கு வர்றது வந்து அவ்வளவு சிறப்பான விஷயம் இல்லை. காரணம் என்ன? தொழில் வந்து பிரச்சனையாகும். அப்போ தொழில் என்ன சார் ஆகும்? பின்னாடி பார்க்கலாம். முதல் பாதியில் நல்லது பார்ப்போம், அடுத்த பாதியில் உங்களுக்கு இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை பார்ப்போம். முதல்ல நல்லது என்னங்கிறத பார்த்துருவோம். சார் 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 வேலை போகுமா போகாது, அப்புறம் பார்ப்போம் சார், ஒன்றுன்னா போவோம் இருங்க. இப்போது குரு பகவான் ரெண்டு கூடையவர் உச்சம் பெறுகிறார். சூப்பரே. எங்கே உச்சம் பெறுகிறார்? ஆறாம் இடத்துல. இந்த குரு யாரு? ரெண்டு பதினொன்று கூடையவர், லாபத்தையும் தனத்தையும் தரக்கூடியவர் ஆறாம் இடத்தில் வருகிறார். ஆறாம் இடம் என்பது என்ன? வியாதி, கடன், கஷ்டம், எதிரிகள், சத்துருக்கள், இதெல்லாம் ஆறாம் இடம். ஆறாம் இடத்திலே குரு பகவான் உச்சமான அந்த க்ஷணம், அந்த நொடி உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு? கடன்கள்லேருந்து விடுதலை ஆகிறதுக்கான வழி கண் முன்னாடி தெரிஞ்சிருச்சு. ஒரு படகு கடலில் சென்று கொண்டிருக்கிறது. அந்த கடல் அடித்த அலையிலே இந்த படகுக்கு போகும் வழி தெரியவில்லை. இப்போ தூரத்தில் கலங்கரை வெளிச்சம் தெரிகிறது, கரை தட்டுப்படுகிறது. அந்த மாதிரி தான் உங்கள் நிலைமை. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது கடனை அடைப்பதற்கான வழி தெரிகிறது. ஓகே, இந்த ஒர்க்கை நம்ம பண்ணலாம், இந்த ஒர்க்கை நம்ம கமிட் ஆகும். அண்ணே இந்த புது வேலை கொடுக்கும்போது நான் தான் இந்த வேலை, எனக்கு இப்போயே சொல்லிட்டேன், எனக்கு அந்த வேலையை போட்டுருங்க என்பது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு வரும். ஜாபில் புது ஸ்கோப் கிடைக்கும். நான் இது வரைக்கும் இந்த வேலை பார்த்துட்டு இருந்தேன், இப்போ எனக்கு அடிஷ்னல் ஜாப் வேணும், எனக்கு இந்த வேலையும் சேர்த்து நான் பார்க்க போகிறேன் போன்ற விஷயங்கள்லாம் வரும். கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையிலே அடுத்த படிநிலைக்கு செல்லுகிறீர்கள். அடுத்த ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி ஏற்றுக்க போகிறீங்க. அதன் மூலம் கடன் அடையும். கடன் என்பது we cannot create any ஜீம்பூம்பா, there is no ஜீம்பூம்பா in this world. ஆறாம் இடத்துல கடன் அடையணும் அப்படின்னா தீவிரமாக வேலை செய்யணும். தீவிரமாக வேலை செஞ்சால் கடன் அடைஞ்சிரும். தீவிரமாக வேலை செய்கிறதுக்கு வாய்ப்பு வேணும். வாய்ப்பு இருந்தால் தான் ஒர்க்கு பிஸியாக இருக்க முடியும். ஸோ ஒர்க்கு பிஸியாகவே இருந்தீங்கன்னா வருமானம் வரும், வருமானம் வந்தால் கடன் அடையும். தான் சிம்பிள் லாஜிக் தான். ஆறாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது கடன் அடைய போகிறது. ரைட். ரெண்டு கூடியவர் என்பதால் படிப்பு நல்லா படிக்க போகிறீங்க. கும்பராசிக்கார குழந்தைங்கள்லாம் நல்லா படிப்பீங்க. தேர்வில் நிறைய பரீட்சை நல்லா மார்க் வாங்குவீங்க. ரெண்டு கூடிய உச்சம் என்னும்போது தனம், பேக்கெட்டெல்லாம் பணம், விரலெல்லாம் பணம், ஜோபிலாம் பணம், பெட்டிலாம் பணம், பணம் பணம் பணம், பணத்தை மட்டுமே குரு பகவான் தருவார். அடுத்ததாக கும்பராசிக்காரர்களுக்கு என்ன பார்க்கிறார் குரு பகவான்? உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்க்கிறார். ஒரு நல்ல விஷயம் தான். பத்தாம் இடத்தை குரு பார்த்துட்டார். இருந்தாலும் சுக்கிர பகவான் உங்களுக்கு கெடுதல் தான், அது அப்புறம் பேசுவோன்னு சொல்லிட்டேன். இப்போ அடுத்து குரு பகவான் பன்னிரெண்டை பார்க்கிறார். பன்னிரெண்டுங்கிறது உங்களுடைய இல்லற வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள். சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா எதுக்கு செலவாகுதுன்னே தெரியாது. அதாவது சார் ஒன்று கூட நல்ல செலவு கிடையாது சார், ஒன்றே ஒன்று கூட நல்ல செலவு கிடையாது. ட்ரெஸ்ஸிங் டேபிள் இது வாங்கிட்டு வந்தேன் சார், மேலே ஏற்றி இன்ஸ்டால் பண்ணுறதுக்குள்ளே மேலே கொண்டு போய் கீழே போட்டு உடச்சிட்டாங்க சார், எல்லா கண்ணாடியும் உடஞ்சி போச்சு சார். இப்போ அவங்கள்ட்ட கேட்டால் உடச்சதுக்கெல்லாம் ரீப்ளேஸ்மெண்ட் தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க சார். புது கண்ணாடி வாங்கி ஒட்ட போகிறேன் சார், அது ஒரு மூவாயிரம் ரூபா எக்ஸ்ட்ரா சார். ஒன்று கூட நிம்மதி கிடையாது சார். நான் வாங்கிட்டு வர செலவை விட அசுப செலவு தான். அசுப செலவுனாலே நிறைய ஜோதிட பதிவுகள் என்ன பார்க்குறாங்க, வேறு ஏதாவது குடும்பத்தில் நடக்கக்கூடிய பெரிய துர்மங்கல காரியங்களாக பார்க்குறாங்க. அது மட்டும் அசுப அசுப செலவு கிடையாது. மொபைல் கீழேருந்து உடஞ்சா கூட அது அசுப செலவு தான். அசுபம் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு பெரிய ஆக்டிவிட்டியாக திங்க் பண்ண வேண்டாம். நமக்கு வர தண்ட செலவுன்னு நீங்கள் வச்சுக்கலாம், அதுக்கு பேர் தான் அசுப செலவு. அப்போ பன்னிரெண்டாம் இடத்தை குரு பகவான் வந்து இப்போ பார்க்கிறதுனால அது கன்வெர்ட் ஆகி சுப செலவாக மாறப்போகுது. எப்படி கன்வெர்ட் ஆகி சுப செலவா? இப்போ தான் சார் என் ஒய்ஃபுக்கு ஒரு ஜ நெக்லஸ் எடுத்து போடணும்னு ஆசை வருது, இப்போ தான் சார் என் குழந்தைக்கு ரெண்டு தோர் எடுத்து போடணும்னு ஆசை வருது. இத்தனை நாள் நான் அதை திங்க் கூட பண்ணல சார். ஆனால் என்னமோ தெரில, இப்போல்லாம் எதுக்கு இப்படி நம்ம செலவு பண்ணுறோம், நம்ம ஏன் இப்படி தண்டத்துக்கு செலவு பண்ணுறோம், இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வருது சார். ஒரு பத்து ரூபா குறையும் போது ஐயோ என் அக்கௌண்ட் விட்டு பத்து ரூபா போயிடுச்சேன்னு நான் வருத்தப்படுறேன் சார். இப்படிலாம் நான் இருந்ததே இல்லை சார். இதெல்லாம் உங்களுக்கு வருகிறது. எப்போ இந்த எண்ணம் வந்துருச்சோ அடுத்து என்ன பண்ணுவீங்க, அடுத்து பணத்தை சேர்த்த ஆரம்பிச்சிருவீங்க. அவ்வளோதான், நீங்கள் முன்னுக்கு வந்துட்டீங்க. இந்த எண்ணம் தான் அடிப்படை. அப்போது மூன்றாம் இடம், உங்களுடைய மூன்றாம் இடத்துக்கு அதிபதியாகப்பட்ட செவ்வாய், பத்துக்குடைய செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கிறார். இது மிகச்சிறப்பான ஒரு விஷயம். கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுறவங்களுக்கெல்லாம் சார், அரசு பணி ட்ரை பண்ணுறேன் சார், நான் வந்து ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன் எழுதி நான் அப்படியே எஸ்ஐ ஆக போகிறேன் சார். எங்கள் ஏரியாலேயே, எங்கள் ஊர்லேயே, சொந்த ஊர்லேயே வெப்ப மரம் புளிய மரம் ஆல மரம் அரச மரம் ஊரை விட்டு போக போகிறேன் கேட்டுக்கோ அடி அழகாக ஒரு எஸ்ஐ ஆகிட்டு எந்த தப்பு பண்ணாலும் சரி சார், ஒரு சிறப்பான போலீஸாக செயல்படுவேன் சார். இதெல்லாம் நிறைவேற போகுது. உங்களுடைய சத்தியங்கள் எல்லாம் நிறைவேற போகுது. இராணுவத்தில் பணி சேர வேண்டும். உங்களுக்கெல்லாம் செவ்வாய் பகவான் ஆட்சி இல்லையா? பத்துக்குடையவனாக செவ்வாய் இருக்கும் பொழுது அது பேர் ருச்சக யோகம் என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது நண்பர்களே. பத்துக்குடையவனோடு சனி சம்பந்தப்படும் பொழுது பெரும்புகழ் அடைகிறார். பத்துக்குடையவனோடு செவ்வாய் சம்பந்தப்படும் பொழுது அரசு பணி கிடைத்து விடுகிறது. யாராக இருந்தாலும் சரி, கும்பராசிக்காரங்க கொஞ்சம் ட்ரை பண்ணீங்கன்னா அட்லீஸ்ட் குரூப் ஃபோராவது எழுதி நீங்கள் விஏஓவாவது ஆகுவீங்க. நிறைய பேருக்கு இப்போ எது group one group two group த்ரீயே தெரிய மாட்டேங்குது. இன்றைய இளைஞர்கள், அதான் நான் ஒவ்வொரு பதிவிலும் சொல்லிட்டு இருக்கேன், தயவு செஞ்சு ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்காக படிங்க. நீங்கள் உங்களுடைய நுழைவுத் தேர்வுகள் மீது நம்பிக்கை வையுங்கள். ரெண்டு கூடைய குரு பகவான் உச்சம் பெறும்போது உங்களுக்கு அழகாக ஒரு வேலை கிடைக்க போகுது. ஸோ இதெல்லாம் கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தப்பட்ட விஷயம். இப்போது அதோட யார் இருக்கா? சுக்கிரன் இருக்கார். அதோட யார் இருக்கா? சூரியன் இருக்கார். சூரியன் யார்? ஏழுக்குடையவர். ஏழுக்குடைய சூரியன் குரு பார்வை பெறுகிறார். இப்போ தான் நான் சொன்னேன் பாருங்க, எனக்கு ஒரு நகை போடணும்னு ஆசை வருது, இப்போ தான் லவ் பண்ணணுன்னு ஆசையும் வருது. இத்தனை நாள் என் ஒய்ஃபை நான் திரும்பி கூட பார்த்ததில்ல சார். வேலைக்கு போவேன், வீட்டுக்கு போவேன், சாப்பாடு போடுவேன், சாப்பாடு போடுவாங்க, சாப்பிடுவேன். இன்றைக்கி ஏதாவது வீட்டில் வேலை இருக்கான்னு கேட்பேன், ரெண்டு வேலை சொல்லுவாள். அதுனா அந்த ஜன்னல் மாற்றணும், அது பண்ணணும், இதை பண்ணணும், கார்டனுக்கு க்ளீன் ஆள் கூப்பிட்டு வரணும், ஏதோ ஒன்று சொல்லுவாள். அது செய்வேன், தூங்கிடுவேன். ஆனால் இப்போ இப்போல்லாம் அப்படி இல்லை சார். எங்கேயாவது கூட்டிகிட்டு வெளியே போகணுன்னு தோணுது, ஒன்றா படத்துக்கு போகணும்னு தோணுது, தோணும், பின்ன தோணாமல் இருக்குமா? ஏன்னா ஏழாம் இடத்துக்குடைய சூரிய பகவானை குரு பார்த்துடுறாரு. இப்போ கூட தோணலன்னா அப்புறம் எப்படி? அப்போ நவம்பர் மாதம் முழுவதும் மின்னலே ஏ மின்னலே அந்த மாதிரி தான், ஒரே லவ்ஸ் தான். ஏழுக்குடைய வரை குரு பார்க்கிறார். ஓகே, சந்தோஷம். இப்போ ஏதோ பிரச்சனை நீங்களே, ஆ அதான் அதை பற்றி பேசுவோம். இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா, நாலு ஒம்பது கூடிய சுக்கிரன் பத்தாம் இடத்திற்கு வந்திருக்கிறார். இந்த சுக்கிரன் பாதகாதிபதி. இந்த சுக்கிரன் வரும்போது என்ன ஆகும்னா படோடோபம் அதிகமாகிறது. சுக்கிரன்னா ஆடம்பரம். ஜென்ரலாக ஒரு தொழிலில் சாதாரணமாக செய்ய வேண்டிய ஒரு விஷயத்த பிராண்டிங்காக ஒரு பந்தாக்காக நீங்கள் செலவு பண்ண ஆரம்பிப்பீங்க. சும்மா சாதாரண விஷயம், எதுக்கு எதுக்குடா அவனை எம்புட்டு விளம்பரம், எல்லாம் ஒரு பிரபலத்துக்கு தான் அப்படிங்கிற மாதிரி. இந்த பத்தாம் இடத்துல சுக்கிர பகவான் வரும் பொழுது நீங்களே போய் போஸ்ட் ஓட்டுவீங்க. கும்பராசிக்கார அண்ணன் வாழ்க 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 வாழ்க, எதுக்கு இத்தனை போஸ்டரு, சும்மா. பத்தாம் இடத்துல சுக்கிரன் வரும்பொழுது ஆடம்பரத்திற்கும் புகழுக்கும் மனசு ஆசைப்படும். அப்போ டாக்டர் பட்டம் எனக்கு கிடைச்சா என்னன்னு உங்களுக்கு தோணும். ஆமாம், இப்போ எதுக்குடா அதெல்லாம் வாங்குறீங்க, சும்மா, அவ்வளோதான். அப்போது மனசு விருதுகள் மேலே, புகழ் மேலே, புகழ் மேலெல்லாம் ஆசைப்படும். கழுத்து அரிக்கிறது. ஒரு அரசியல்வாதி ஒரு ஒரு கதை சொல்லுவாங்க, ஒரு கவிதை. டாக்டரிடம் சென்றேன். டாக்டர் காலை மாலை இரவு என்று மருந்து எழுத வேண்டியவர் ஒரே வார மருந்து தான் எழுதினார், மாலை மாலை மாலை. சில பேருக்கு மாலை ஒரு பெரிய வியாதி, மாலை போட்டுக்கிட்டே இருக்கணும் அவங்க கழுத்தில், அவர் ஜில்லுன்னு இருப்பாங்க. இப்போ அந்த பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் என்ன தருவார், விழாக்களில் நிறைய விழாக்கள் இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் வரும். தயவுசெய்து செலவு பண்ணாதீங்க. குழந்தை பர்த்டே சிம்பிளாக செலவு பண்ணுங்கள். குழந்தை பர்த்டே சார், நான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய மண்டபத்தில் அஞ்சு லட்ச ரூபா செலவில் ஒரு அஞ்சு கிலோ கேக் வாங்கி வெட்ட போகிறேன். ஏங்க அது பிறந்து ஒரு ஒரு வயசு ஃபஸ்ட்டு பேர் பர்த்டேங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படும். அப்போது இதெல்லாத்தையும் விட பெரிய அபாயம் ஒன்று இருக்குது. சரி, அதனால் நீங்கள் தண்ட செலவு பண்ணாதீங்க, அதான் சொல்ல வந்தேன். அப்போது நான்கு ஒம்பது கூடிய சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்கும்போது ஆடம்பரத்துக்கு செலவு பண்ணணும்னு தோணும். மெர்சிடிஸ் பென்ஸ் வாங்கலான்னு இருக்கேன் சார். ஆ பென்ஸ் எல்லாம் வேணாம், நமக்கு இங்கேருந்து வேலைக்கு போகிறதுக்கு சாதாரண கார் இருந்தால் போதும், தேவையில்லாமல் ஆடம்பரம் வேண்டாம். இப்போது இது வரைக்கும் பேசாத ஒரு டாபிக் பேச போகிறேன். ராசியில் ராகு. இதை விட ஒரு மோசமான ஒரு விஷயம்னு இந்த உலகத்தில் எதுவும் இல்லை. எப்படி சிம்மராசிக்காரர்களுக்கு ஏழில் ராகு சொல்லணும், உங்களுக்கு ராகுவையே தலைமையில வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். கும்பராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் குழப்பம் வரும். குடும்பத்தில் டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படியே பேசுவாங்க. இது வரைக்கும் உங்கள் வா உங்கள் ஒய்ஃப் வாயிலேருந்து டைவர்ஸுங்கிற வார்த்தையே வந்திருக்காது, ஆனால் இப்போ வரும். அப்படி வந்தால் அதை கண்டும் காணாதது போல் கேட்டுக்கொண்டு சிரித்து கொண்டு நகர்ந்து விடுங்கள். அதுக்கு ஒரு உயிர் கொடுத்து விடாதீர்கள். வார்த்தைகளுக்கு உயிர் கொடுக்காதீர்கள். ஆமாம் ஆமாம், உன்னை டைவர்ஸ் பண்ணிட்டு நான் மட்டும் இருந்துட போகிறேன், சும்மா இருமா என்று சொல்லி சிரிப்பாக மாற்றி விடுங்கள். அதற்கு உயிர் கொடுக்காதீர்கள். நீ சொன்னால் நானும் சொல்லுவேன், பார்க்குறியா நான் கூட தான் உன்னை டைவர்ஸ் பண்ணுறேன். வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். ராகு இதை ரசிப்பார். ராகுவுக்கு Rahu is a god of divorce. ராகுவுக்கு வந்து பிரிவினை கடவுள்னே பேர்.
அட அப்படியானாலும் பரவாயில்ல, ராகுக்கு பேரே போகாதிபதி. கும்பராசிக்காரர்களுக்கு புத்தி தடுமாறும். சில பேர் மதுவுக்கு அடிமையாவார்கள், சில பேருக்கு வந்து தேவையில்லாத சகவாசங்கள் வரும். பெண்களாக இருந்த ஆண்கள் இவர்களுடைய தொடர்புகள்லாம் வரும். அப்போ டிஜிட்டலாக ஒருத்தர் ஃபேஸ்புக் ஃப்ரெண்டு சார், இப்போ ஃபேஸ்புக்கில் பார்த்தேன் சார், அறிமுகம் இல்லாத யாரோ ஒரு நபர் சார், அவர் கூட சும்மா பேசினேன் சார், அந்த சேட்டையெல்லாம் வேண்டாம். அது விளை விளையாட்டு விபரீதத்தில் கொண்டு போய் விட்டுரும். அறிமுகம் இல்லாத நபர்கள்ட்ட பேசாதீங்க. அறிமுகம் இல்லாதவர்கள்ட்ட வீடியோ கால், ஆடியோ கால், எந்த காலும் வேண்டாம், ஒரு காலும் வேண்டாம். ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு நிம்மதியாக குடும்பம் நடத்துகிற வழியை பாருங்கள். அப்போது ராசியில் இருக்கக்கூடிய ராகு ஜென்ம சத்ரு உங்களுக்கு. பெரிதும் சொல்லுகிறேன், ஒரு பாம்பு உங்களுடைய தலகாணியில் வந்து உட்காந்துருக்கிற மாதிரி கதை இது. உங்களை தூங்க விடாது, உங்களை யோசிக்க வைக்கும். தயவுசெய்து கெட்ட பழக்கங்கள் பழகிவிடும். கும்பராசிக்காரர்கள் குடும்பத்தை மட்டுமே பார்த்து கொண்டிருக்க வேண்டும். குழந்தைகளோட விளையாடுங்க, ஒய்ஃபோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். Don't think any thing. ஏதாவது ஒன்று புதுசாக ஒரு கெட்ட பழக்கம் கற்றுக்கிட்டிங்கன்னா வாழ்க்கை அழிய போகிறது என்று பொருள். புதிதாக ஒரு நபரோட பேச போகிறீங்கன்னா பிரச்சனையை விலை தேடி வாங்குகிறீர்கள், விலை கொடுத்து வாங்குகிறீர்கள் என்று பொருள். யாரோடையும் பேசாதீங்க, தெரிந்த நபர்களோட மட்டுமே பேசுங்க. இந்த ஒன்றரை வருடமும் தெரிந்த நபர்கள் கூட மட்டுமே இருங்க. அதில் முக்கியமாக இந்த நவம்பர் மாதம் குரு உங்களை பார்த்துட்டு இருந்தார், வண்டி ஓடிச்சு. குரு இப்போ உங்களை பார்க்கல, ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். காசு பணம் வந்து என்ன பிரயோஜனம்? கேரக்டர் போயிடும். Character is most most important thing in this world. அப்போது கும்பராசிக்காரர்கள் உங்களுடைய நிலைத்தன்மைக்கு ஆபத்து வரும், ஜாக்கிரதையா இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். ஐபிசி கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த ஐந்தாவது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. டக்கல் சிஸ்டத்தில் கூட என் கூட பேசலாம். உலகத்தில் மிக ஈஸியான வேலை என்னென்னா என் கூட பேசுகிறது தான். உடனே ஃபோன் அடிங்க. உங்கள் ஃபேமிலி ஜாதகமாக பாருங்கள். என்னோடய அட்வைஸாகவே நான் சொல்கிறேன். நீங்கள், உங்கள் ஒய்ஃபு, குழந்தைங்க, அப்பா அம்மா எல்லாரோட நிறைய ஆஃபர்ஸ் நிர்வாகம் அறிவித்திருக்கிறது, குறைந்த விலையிலே கூட. அதனால் கேட்டு புக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு, சிவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாளாம். அவள் வெறுப்புடனே தொழுபவரின் வினைகளையே ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க ஆடி வந்தாளாம்.
Jain Housing and Constructions presents Jain's Adarsh Avenue Premium Plots at Kundambakkam from rupees twenty-nine lakhs onwards.
தேனீக்கள் எடுத்து சேகரித்து கொடுத்த அசல் தேன் லயன் காஷ்மீர் ஹனி.
அசல் தேன் அசந்தேன்.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.